கணேசாய நமக. முருகாசரணம். 108 பிரபல சிவன் கோவில்கள் மற்றும் தரிசன பலன்களை காண்போம். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலை ஈசனே, என்னை ஆளும் நேசனே, உன் பொற்பாதம் பணிந்து சிவமே என் வரம். திருக்குடந்தை ஊழ்வினை பாவம் விலக. திருச்சிராப்பள்ளி வினை அகல. திருநள்ளாறு கஷ்டங்கள் விலக. திருவிடைமருதூர் மனநோய் விலக. திருவாடுதுறை ஞானம் பெற. திருவாஞ்சியம் தீரா துயர் நீங்க. திருமறைக்காடு கல்வி மேன்மை உண்டாக. திருத்தில்லை முக்தி வேண்ட. திருநாவலூர் மரண பயம் விலக. திருவாரூர் குலசாபம் விலக. திருநாகை நாகப்பட்டினம் சர்ப்பதோஷம் விலக. திருக்காஞ்சி காஞ்சிபுரம் முக்தி வேண்ட. திருவண்ணாமலை நினைத்த காரியம் நடக்க. திருநெல்லிக்கா முன்வினை விலக. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் மணவாழ்க்கை சிறப்புடைய. திருக்கருக்காவூர் கர்ப்ப சிதைவு தோஷம் விலக. திருவைத்தீஸ்வரன் கோயில் நோய் விலக. திருக்கோடிக்கரை பிரம்மதோஷம் விலக. திருக்களம்பூர் சுபீட்சம் ஏற்பட. திருக்குடவாயில் குடைவாசல் இறந்தவர் ஆன்மா சாந்தியடைய. திருசிக்கல் சிக்கல் துணிவு கிடைக்க. திருச்செங்காட்டுக்குடி கோர்ட் வம்பு வழக்கு உள்ளவர்கள் தோஷம் விலக. திருக்கண்டீஸ்வரம் நோய் விலக, தீராத புண் ஆற. திருக்கருக்கக்குடி மருதாநல்லூர் குடும்ப கவலை விலக. திருக்கருவேலி கருவேலி குழந்தை பாக்கியம் பெற, வறுமை நீங்க. திருவளந்தூர் முன்ஜென்மம் பாவம் விலக. திருசக்திமுற்றம் மன வாழ்க்கை கிடைக்க. திருப்பாராத்துறை திருச்சி கர்வத்தால் வீணானவர்கள் சுகம் பெற. திருநெடுங்களம் திருச்சி தீரா துயரம் தீர. திருவெறும்பூர் திருச்சி அதிகாரத்தால் வீழ்ந்தவர்கள் சுகம் பெற. திருப்பதஞ்சலி திருச்சி யமபயம் விலக. திருவையாறு அக்னி தோஷம் உள்ளவர்கள் தோஷம் விலக. திருவைக்காவூர் வில்வ அர்ச்சனை செய்து பாவத்தை போக்க. திருக்கஞ்சனூர் திருமண தோஷம் விலக. திருமங்கலக்குடி சூரியனார் கோயில் குழந்தை பாக்கியம் பெற. திருமணஞ்சேரி திருமண தோஷம் விலக. திருமுல்லைவாயில் சந்திர திசை நடப்பவர்கள் சந்திர தோஷம் விலக. திருவெண்காடு ஊழ்வினை தோஷம் உள்ளவர்கள் கல்வி மேன்மை பெற. திருநெல்வேலி பிராமண குற்றம் விலக. திருக்குற்றாலம் குற்றாலநாதர் கோவில் முக்தி வேண்டி. திருவாலாய் மதுரை தென் திசையில் குடியிருப்பவர்கள் நட்சத்திர தோஷம் உள்ளவர்கள் வழிபட. திருப்பரங்குன்றம் மதுரை வாழ வழி தெரியாது தவிப்பவர்கள் வழிபட.
திருவாடனை ஆர்த்தினேஸ்வரர் கோயில் தீரா பாவம் விலக. திருமுருகன்பூண்டி திருமுருகநாத சுவாமி கோயில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் விலக. திருப்பாதிப்புலியூர் புட்லூர் தாயை விட்டு பிரிந்து இருக்கும் குழந்தை தோஷம் விலக. திருவக்கரை செய்வினை தோஷம் விலக. திருவேற்காடு வாணிப பாவம் விலக. திருமயிலாப்பூர் 3 தலைமுறை தோஷம் விலக. திரு அரசிலி காமத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் விலக. திருவாலங்காடு வீண் வம்பில் மாட்டிக்கொண்டவர்கள் தோஷம் விலக. திருவெட்டிபுரம் செய்யாறு ஞானம் கிடைக்க. திருப்பனங்காடு வந்த பாசத்திலிருந்து விலக. திருவூரால் தக்கோலம் உயிர்வதை செய்த பாவம் விலக. திருப்பாச்சூர் குடும்ப கவலைகள் நீங்க. திருவெண்ணெய்நல்லூர் பித்ரு தோஷம் விலக. திருவதிகை நல் மனைவி அமைய. திருவாண்டார் கோயில் முக்தி வேண்டி. திருமதுக்குன்றம் விருதாச்சலம் தீரா பாவம் விலக. திருக்கருவூர் கரூர் பசுவதை செய்வதனை வழிபட. திருப்பாண்டி பித்ருதோஷம் பிரேத சாபம் விலக. திருக்கொடுங்குன்றம் பிராணன்மலை மறுபிறவி வேண்டாதவர்கள் வழிபட. திருக்கோணக்கரம் கர்நாடகம் தேவதோஷம் விலக. திருப்புகலூர் பெரியோரை அவமதித்த குற்றம் நீங்க. திருத்தோணிபுரம் சீர்காழி குலசாபம் நீங்க. திருவைத்தீஸ்வரன் கோயில் பிணிகள் விலக அங்கார தோஷம் விலக. திருக்கருப்பறியலூர் தலையாயிறு கர்வத்தால் குரு துரோகம். திருப்பனந்தாள் பிறர்மனை நாடியவர்கள் தோஷம் விலக. திருப்புறப்பயம் பரணமயம் விலக. திருநெய்தானம் மோட்சம் வேண்ட. திருவனைக்காவல் கோயில் கர்ம வினை அகல. திருவேதிக்குடி தான் எனும் அகம்பாவத்தால் சீரழிந்தவர்கள் தோஷம் விலக. திருவலஞ்சுழி வறுமை அகல. திருநாகேஸ்வரம் சர்ப லாபம் விலக. திருநாகேஸ்வர சுவாமி கும்பகோணம் நவகிரக தோஷம் விலக. திருநல்லம் வேதத்தை பரிகசித்து அல்லதுக்கு உள்ளானவர்கள் தோஷம் விலக. திருத்தெளிச்சேரி காரைக்கால் சூரிய தோஷம் உள்ளவர்கள் குறை தீர. திருச்செம்பெரின்பள்ளி வீரபத்ரன் குல வம்சத்தினர் வணங்க. திருச்செலங்காடு அடிமையாட்கள் சாபம் பெற்றவர்கள் தோஷம் விலக. திருவன்னியூர் அன்னூர் சோமாஸ்கந்தரை குலதெய்வமாக கொண்டவர்கள் வழிபட. திருநன்னலம் ஞானம் வேண்டுபவர்கள் வேண்ட. திருராமநாதீஸ்வரம் கணவனின் சந்தேக பார்வைக்கு உட்பட்ட பெண்களது தோஷம் விலக. திருமருகல் கணவன் மனைவி அன்புடன் வாழ்க.
திருச்சிக்கல் பங்காளி பகை உள்ளவர்கள் வழிபட. திருச்சேறை இல்லறம் மேலும் சிறக்க. திருக்குவளை நவக்கோள்களால் பாதிக்கப்பட்டவர்கள் வழிபட. திருவாய்மூர் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தோஷம் விலக. திருநெல்லிக்கா கல்வி மேன்மை அடைய. திருவெண்டுறை வண்டுறை வறுமையிலிருந்து விலக. திருக்கடிக்குளம் வினைகள் விலக. திரு ஆலங்குடி புத்திர தோஷம் விலக, செல்வம் சேர்க்க பெற. கொட்டாரம் அமைதி பெற. திட்டை சந்திர தோஷம் விலக. பசுபதி கோவில் ராகு தோஷம் உள்ளவர்கள் வழிபட. கொட்டையூர் செய்த பாவங்கள் வேறொரு விழ. ஓமாம்புலியூர் சனி தோஷம் விலக. தருமபுரம் சிவனடியாரை அவமதித்த குற்றம் விலக. மயிலாடுதுறை அனைத்து பாவங்களும் விட்டோட. உத்தரகோசமங்கை கர்ம வினைகள் அகல. ராமேஸ்வரம் பித்ருதோஷம் விளங்க. காளையர் கோவில் பிறவி பயன் கிடைக்க. பெண்ணாடம் ஊழ்வினை தோஷம் அகல. ராஜேந்திரப்பட்டினம் கர்ம வினை அகல. அவனாசியப்பர் 7 தலைமுறை பாவங்கள் விலக. குரங்கினில் முட்டம் நினைத்த காரியம் நடக்க. பவானி பித்ருதோஷம் போக்க. அஞ்சான்புரம் மன வாழ்க்கை சிறக்க. ஆடுதுறை திருஷ்டி தோஷம் விளங்க. சங்கரன் கோவில் சர்ப்பதோஷம் விலக. சிவாய நம. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே என் வரம், சிவனே சரணாகதி. எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும் இப்பிறவி இனிதே சாமி. என்றும் நம் உள்ளில் இருக்கும் ஈசன் அகிலம் காக்கும் அண்ணாமலையார் மலர்பாதம் பணிந்து இன்றைய விடியல் மனமுவந்து நமக்களித்த இனிய ஈசனுக்கு நன்றியுடன் கோடான கோடி நன்றிகள். ஆத்ம நமஸ்காரங்கள். உலகின் முதல்வன் எம்பெருமான் எம் தந்தை சிவனாரின் இனிய ஆசையுடன் அன்பான சிவகாலை வணக்கங்கள். அப்பனே அருணாச்சலா, உன் பொற்கழல் பின்பற்றி தீபா. நன்றி.